எஸ் மக்களே, இன்றைக்கி பிக் பாஸ் எபிசோட் பார்த்துடலாம். ஓவராலாக ஒரு ரிவ்யூ சொல்லணுன்னா என்னதான்டா பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் இப்போ இன்றைக்கி இருக்கிற யூடியூப் இன்றைக்கி இருக்கிற எபிசோட் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 3 பேர் தாங்க தனியாக விளையாடுறாங்க. அதில் நான் சொல்ல போகிற ஆளை கேட்டால் உங்களுக்கு கண்டிப்பாக சர்ப்ரைஸாக இருக்கும். ஆனால் வேறு வழியில் சொல்லி தான் ஆகணும். அரோரா, துஷாரும் இல்லாமல் கமருதும் இல்லாமல் தனிமரமாக ஆகிட்டாங்க. ஸோ தனியாக தான் இருக்காங்க. அமித் எந்த குரூப்லேயும் இருக்கிற மாதிரி தெரியல. அண்ட் வினோத், ஏன்னா வினோத்தோட கேங் உடையுது. மற்ற எல்லாருமே குரூப்பாக தான் இருக்காங்க. எப்படி எப்படி குரூப் ஆனாங்க, என்ன ஆனாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரே நாளில் இது உலகமாக மாற்றம்டா சாமி அப்படிங்கிற மாதிரி தான் இதுக்கு எபிசோடே இருந்தது. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து அந்த வந்து நான் நைட்டு காமிக்கிறாங்க. பார்வதிக்கும் அரோராக்கும் ஏதோ பிரச்சனை. பார்வதி வந்து கமருதீன் கூட அரோரா பேசக்கூடாதுன்னு ஏதோ சொல்லியிருப்பாங்க போல் இருக்குது. இதெல்லாம் நான் ஃபுல்லாக பார்க்கலங்க. தேவையே இல்லாத கண்டென்ட்டு அதை பிடிக்க, அந்த தேவையில்லாத ஆடி தான் பிடிக்கிட்டு இருந்தாங்க காலையில் நைட்டு காலையில் ஃபுல்லாக. ஸோ இவங்க ஏதோ பார்வதி ஏதோ சொல்கிறாங்க, அதுக்கு அரோரா ஓகே சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்வதி எப்போ போல திரும்ப திரும்ப மார்க் பண்ண போய் அரோராவும் டென்ஷன் ஆகிடுறாங்க. இது வந்து நைட்டு நடக்குது. மறுநாள் காலையில் இது தொடருது. மறுநாள் காலையில் இந்த மாதிரி அரோரா உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது அதுக்கு முன்னாடி வந்து திவாகரும் பார்வதி எப்பவும் போல் உட்காந்து புரணி பேசுகிறாங்க. கடி சோறு போட்டு போட்டு எல்லோரும் ஏமாத்துறா, அளவு வந்து அவங்களுக்கு தேவையானவங்களுக்கு அதிகமாக வைக்கிறாங்க, மற்றவங்களுக்கு கம்மியாக வைக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை நம்மளுக்கு தெரியல, நம்ம பார்க்கவும் இல்லை. நடந்திருக்க வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா அந்த கேங் ரொம்ப தான் பாஸ்ட்டை புழிஞ்சு உயிரை வாங்குதுங்க. அது ஒன்று. அதுக்கப்புறம் இந்த மாதிரி அரோரா வந்து விக்ரம்கிட்ட புலம்பிகிட்டு இருக்காங்க. அவளுக்கு என்னதான் பிரச்சனைனே தெரியல, நானும் கமருதீனும் ஃப்ரெண்ட்ஸாக தான் பழகிறோம், ரொம்ப டார்ச்சர் பண்ணுறான்னு புலம்பிகிட்டு இருக்காங்க. அப்புறம் அகைன் இவ அரோரா வந்து ரூமில் உட்காந்துருக்கும் போது பார்வதியே வராங்க. வந்து நல்லவங்க மாதிரி எப்போ போல் ஒரு ட்ராமா போட்டாங்க. அரோராவும் அந்த ட்ராமாவை நம்புற மாதிரி நம்பி அவங்கள்ட்ட எல்லாத்தையும் பாயை விட்டு புலம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அரோரா கன்ஃபெஷன் ரூம் போனாங்க. பிக் பாஸ் சமாதானம்லாம் படுத்தி அனுப்பிச்சார். உங்களுக்கு ஸ்கில்லாம் இருக்குது, நல்லா விளையாடுங்க அப்படின்னு ஏதோ சமாதானம் பண்ணி அனுப்பிச்சார். அரோரா கேம் விளையாடல இன்ட்ரெஸ்ட் இருக்கிற மாதிரியே தெரியலைங்க. அவங்கள பற்றி நம்மளுக்கு ஒன்றுமே தெரில, என்ன ஆங்கிளில் இருக்காங்கன்னே தெரில. வேண்டாம்னா போயிடலாம், தேவையில்லாம உட்காந்துருக்காங்க. ஆனால் இன்றைக்கி நேரத்துக்கு அந்த வீட்டில் இண்டிவிஜுவலாக இருக்கிற பிளேயர் அவங்க ஒன்றும் சொல்கிறக்கு இல்லை. ஓகே, தென் அதுக்கப்புறமா ஆரம்பிக்குது. இப்போ தான் நாளே கேப்டன்சி டாஸ்க் மதியானம் ஒரு 2:30 வந்துச்சுன்னு நினைக்கிறேன் லைவில். அதுக்கப்புறம் தான் இன்றைக்கி நாளே ஆரம்பித்தது. கேப்டன்சி டாஸ்க் வருது. ரொம்ப சிம்பிளான டாஸ்க்கு, வேணும்னே காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறாங்களா என்ன கருமாந்திரம்னே நம்மளுக்கு புரியலை. ஒரு ட்ரையாங்கிள், அதுக்கு 3 கார்னர், சென்டரில் 4 பாட்டில் இருக்கும். 3 பேரும் பாட்டில்ஸ் எடுக்கணும். யார்கிட்ட அதிக பாட்டில் இருக்கோ அவங்க வின். ஒருத்தர்கிட்ட இருக்கிற பாட்டிலை நீங்கள் ஸ்நாச் பண்ணலாம், ஆனால் ட்ரையாங்கிளுக்கு வெளியில் சுற்றி போய் தான் ஸ்நாச் பண்ணிட்டு வரணும். இவ்வளோதாங்க ரூல்ஸ். ஒரு சின்ன குழந்தைகிட்ட சொன்னால் கூட புரிஞ்சுக்கிட்டு அழகாக விளையாண்டுட்டு வந்துடும். எப்பயுமே இந்த பிக் பாஸுக்கு போகிற கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே ஏன் இவ்வளோ மக்கு மந்தாரமாக இருக்காங்கன்னு தெரியல. ஒருவேளை நம்ம உள்ளே போனால் நம்மளும் அதே மாதிரி மக்கு மந்தாரமாக ஆயிடுவோமா, அதுவும் தெரியல.
ஆனால் அவங்க யாரும் எதையும் ஒழுங்காக பண்ணலை. போய் நின்னாங்க, பசர் அடித்தது. திவ்யாவும் பார்வதியும் ஒன்று ஒன்று எடுத்து முடிக்கும் போது சபரி ரெண்டுமே எடுத்து முடிச்சிட்டாரு. சபரி வச்சுட்டு நிற்கிறாரு. ஒரு கட்டத்தில் திவ்யா தான் வந்து அந்த ஹிண்ட்டே கொடுக்குறாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒருத்தர் அட்டாக் பண்ணலாம், நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் அட்டாக் பண்ணிக்கிறதுக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சபரி அட்டாக் பண்ணுறது பெட்டர் அப்படிங்கிற மாதிரி இவ்வளோ டீட்டெயிலாக சொல்லலை. யோசி பார்வதி யோசி பார்வதி சொல்லிகிட்டே இவங்க நகரும் போது பார்வதி ஹிண்ட்டு புரிஞ்சுக்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ அங்கே என்ன நடக்குதுன்னா, இவங்க திவ்யா தட்டி விட்டு பாட்டில் உருளுது, அது மேலே சபரி உட்கார்ந்துட்டாரு. இதான் நடந்தது. பாட்டிலை கையில் பிடிச்சி டிஃபெண்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது பிக் பாஸோட ரூல். காலில் பிடிக்கக்கூடாதுன்னு அவர் சொல்லவே இல்லை. அந்த இடத்துல அது ஒரு அழகான லூப் கோல் பாயிண்ட். அதை சொல்லி தப்பிக்க கூட இந்த மக்களுக்கு தெரியல. மேலே உட்காந்தாரு, ஆளு கொண்டு உருகிட்டாங்க. இப்போ என்னென்னா சபரி பிடிச்சாகணும். ஸோ சபரி என்ன பண்ணார், பார்வதி கையில் இருக்கிறத பிடிக்க ட்ரை பண்ணும்போது அவருடைய கால் தெரியாதனமாக பார்வதி முகத்தில் பட்டுருச்சு. இன்டென்ஷனாக அது நடக்கலை, அதுதான் உண்மை. அது தள்ளு முள்ள நடந்தது, இன்டென்ஷனாக நடக்கலை. முதல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சபரியை எனக்கு பயங்கரமாக பதறாரு, எதுக்குன்னு எனக்கு தெரியல. அது இன்டென்ஷனாக நடக்கலை. பதறதுக்கு வேறு காரணம், அதை நான் சொல்கிறேன். கண்ணில் அடிப்பட்டது இன்டென்ஷனாக நடக்கவே இல்லை, அதான் உண்மை. பார்வதி பிஆர் டீம் வந்து வேணும்னே சபரி அடிச்சிட்டாருன்னு சொன்னார் அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டிட்டு இருக்காங்க. அது என்னதுன்னு நான் சொல்கிறேன். கண்ணில் அடிபட்டு பார்வதியை உள்ளுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இதில் ஒரு பார்வதி பண்ணுச்சு, கண்ணில் அடிபட்டிருக்கு. எல்லாரும் பார்வதி பார்த்துட்டு இருக்கும்போது பார்வதி விட்டுட்டு சபரி அண்ட் திவ்யா விளையாண்டாங்க. ஏன்னா கண்ணில் அடிபட்டுருச்சு. ஸோ திவ்யா அப்படி விளையாட போகும்போது பார்வதி குடு குடுன்னு ஓடி வந்து பாட்டில் எடுத்துட்டு போய் அந்த பக்கம் வச்சு திவ்யாவை தோக்கடிச்சிட்டு அப்புறம் ஓடு கத்துது. லிட்ரலி நடித்த மாதிரி இருந்தது. அவங்களுக்கு கண் அடிபட்டிருக்கு, கண் வீங்கியிருக்கு, இப்போ கூட வீங்கியிருக்கு. அதுக்கு நடுவில் ஒரு டர்ட்டி கேம் பிளே தேவையா? ஸோ கேம் முடிஞ்சிருச்சு. பார்வதியும் சபரி ஜெயிச்சிட்டாங்கன்னு நினச்சிட்டாங்க. அகைன் உள்ளே போகும்போது பார்வதி சொல்லிட்டு போகுது, பார்த்தீங்க வலி மச்சான், ஆனால் எனக்கு திவ்யா கிட்ட ரெண்டு இருக்கிறது பிடிக்கல அப்படின்னு சொல்லிகிட்டே போகுது. திவ்யாவுக்கு இது தெரியுமான்னு தெரியல. முட்டாள் மாதிரி போய் பார்வதியோடய கூட்டணி வச்சிருக்கு அந்த திவ்யா பைத்தியம். ஐயோ உள்ளே போன யாருக்கா இவனுக்கு ஃபயர்லாம் விட்டேன்டா திவ்யாவுக்கு தலையெழுத்து அப்படிங்கிற மாதிரி இருந்தது எனக்கு இன்றைக்கி ஷோ பார்த்துட்டு. சொல்லிட்டு தான் பார்வதி உள்ளே போகிறாங்க. பார்வதி உள்ளே போகும்போது வெளியில் யார் யார் உட்காந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். சபரி, வாட்டர்மெலன், சாண்ட்ரா, பிரஜின், விக்ரம் இவங்க எல்லாருமே உட்காந்து சும்மா கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. மச்சான் அவனுக்கு கழுத்தில் தானே மிதிக்க சொன்னீங்க, கண்ணில் அடித்தேன் அப்படின்னு. இவர் நான் வேணும் தானே அடித்தேன். இது எல்லாமே காமெடி கான்வர்சேஷன், எதுவுமே சீரியஸ் கிடையாது. அவங்க என்ன நினச்சிருக்காங்கன்னா, ஓகே கண்ணில் லைட்டாக அடிபட்டுருச்சு, வீங்கிருச்சு, சின்ன வீக்கம் தான் சரியாக போயிடும் அப்படிங்கிற ஒரு இதில் இத்தனை நாள் பார்வதி அவங்க எல்லாரையும் வச்சு டார்ச்சர் பண்ணி யாருக்கும் மரியாதை கொடுக்காம எல்லாரும் இம்சை பண்ண கோபத்தில் கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. சீரியஸாக யாரும் பேசலை. அந்த இடத்துல நம்ம நோட் பண்ண வேண்டிய பாயிண்ட் என்னென்னா, பிரஜன் சாண்ட்ராவும் அங்கே இருந்தாங்க. அது வெறும் கிண்டல் கான்வர்சேஷன். இவங்க என்ன பண்ணுறாங்க, சோஷியல் மீடியாவில் அதை எடுத்து போட்டுட்டு சபரி வேணும் தான் சொல்லி பண்ணார், வேணும் தான் பண்ணார் உருட்டிகிட்டு இருக்காங்க. கிடையாது, அது கிண்டலான கான்வர்சேஷன். அது லைவ் பார்த்தவங்களுக்கு, பிஆர் டீம் இல்லாதவங்களுக்கு, சாதாரணமாக பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் பார்வதி வராங்க. இங்கே வந்து கெமி தான் என்ன பண்ணுது, எழுத்து போட்டு கொடுக்குது. பிக் பாஸ் வந்து கையால் பிடிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்கல்ல அப்படின்னு சொல்லி கெமி சொல்லுது. ஆக்சுவலாக பார்வதி காலு கடையில் வச்சுருந்தாங்க, பார்வதி கால் எடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கையால் பிடிக்க வேணாம் தான் பிக் பாஸ் சொன்னார். அப்பயுமே பிக் பாஸ் பார்வதியை காலை எடுங்கன்னு சொல்லலை, கையால் பிடிச்சி டிஃபெண்ட் பண்ணக்கூடாதுன்னு தான் சொன்னார். பார்வதி அங்கே கேட்டிருக்கலாம், பிக் பாஸ் காலையும் வைக்கக்கூடாதா, காலையும் ஹோல்ட் பண்ணக்கூடாதான்னு கேட்டிருக்கலாம். அந்த கேள்வியை ஜட்ஜும் கேட்கல, பார்வதியும் கேட்கல. அங்கே இருந்த எந்த மக்குக்குமே அந்த அறிவு இல்லை. ஸோ காலாலையும் பிடிக்கக்கூடாதுங்கிறது ஒரு அப்சர்வேஷன் கரெக்ட். ஏன்னா பார்வதி காலை எடுத்துட்டாங்க. ஸோ ஆப்வியஸ்லி சபரியும் காலால் பிடிச்சிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கெமி சொன்னதுக்கப்புறம் தான் அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவே அவங்களுக்கு தெரியுது. அந்த இடத்துல கனி முட்டு கொடுத்தது எனக்கு பிடிக்கல. கனி என்ன சொல்லுது, இல்லை இல்லை தட்டி விட்டது மேலே தான் சபரி உட்காந்தார், அவர் வேணும்னே பர்பஸ்ஃபுல்லாக பிடிக்கல, அதனால் தப்புலன்னு அனௌன்ஸ் பண்ணவே போயிடுச்சு கனி. ஸோ அந்த இடத்துல கனி குரூப்பிசம் தான் பண்ணாங்க, அதுவும் நல்லா இல்லை. அப்புறம் இவர் ரீமேட்ச் வச்சிட்டாரு பிக் பாஸ். ஏன்னா அவருக்கு பார்வதி கேப்டன் ஆகணும்னு ஆசைப்பட்டாருன்னு நினைக்கிறேன். ஸோ ரீமேட்சில் பார்வதி என்ன பண்ணுறாங்க, 2 பாட்டில் கையில் பிடிக்கக்கூடாதுன்னு தெளிவாக சொன்னதுக்கப்புறமும் 2 பாட்டில் எடுத்து வந்து அவங்க இடத்துல வச்சுக்கிட்டு திவ்யாவை எடுக்க விடாமல் கையில் கையில் பிடிச்சிக்கிட்டாங்க. அப்போ அங்கே திவ்யா டென்ஷன் ஆகி, இல்லை நான் இதை டைம் முடிஞ்சிருச்சு, நான் இதை ஒத்துக்க மாட்டேன் ஒத்துக்க மாட்டேன்னு கத்துறாங்க. அப்பையும் பார்வதி வந்து அதெல்லாம் முதல் மேட்ச் எப்படி நடந்துச்சு சம்மந்தம் இல்லாமல் பேசுகிறாங்க. ஒரு தடவை நீட்டாக ஒரு மேட்ச் தப்பாக நடந்துருச்சு. அடுத்து பார்வதிக்கு சாதகமாக தான் அதை பண்ணியிருக்காங்க. நீட்டாக ரூல்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணி திருப்பி கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்படி அறிவாளித்தனமாக ஏதாவது ட்ரை பண்ணியிருக்கணும். அதை விட்டுட்டு ஃபவுல் கேம் பண்ணிவிட்டு ஆடும்போது சபரி டென்ஷன் ஆகிட்டார். நான் 2 தடவை கேம் விளையாடுறேன், சும்மா சும்மா ரீ கேம்லாம் எப்படி? அதுக்குள்ளே பிக் பாஸ் ரீ கேம் அனௌன்ஸ் பண்ணிட்டார். ஏன்னா ஜட்ஜஸ்க்கு முடிவெடுக்க துப்பே இல்லை. பார்வதியை டிஸ்குவாலிஃபை பண்ணி விட்டுட்டு கேமை வந்து சபரிக்கும் திவ்யாவுக்கும் கூட வச்சுருந்துருக்கலாம். ஆனால் இவங்க எந்த முடிவு எடுக்காதனால அவர் ரீ கேம்ன்ட்டார். இது ஒன்று நடந்தது. எகெயின் ரீ கேம் விளையாடும் போது பார்வதி எடுத்தோடனே காலத்துக்கு உள்ளே வச்சுட்டாங்க. ஒன்றுக்கு ஓராயிரம் தடவை சொன்னதுக்கப்புறமும் அது நடந்தது. அதை அவங்க எப்படி ஜஸ்டிஃபை பண்ணுறாங்கன்னா, நான் தெரியாமல் காலை வச்சேன், தெரியாமல் காலை வச்சேன், தெரியாமல் நடந்தாலும் தப்பு தானேங்க. அங்கே விக்ரம் கரெக்டாக தான் கேட்டார். எங்களுக்கு எப்படி கிரிக்கெட்டில் போயிட்டு அவுட் ஆகிட்டு தெரியாமல் அவுட் ஆகிட்டேன்னு சொன்னால் சரியா எப்படி இருக்கும், காலை வச்சா தப்பு நான் தப்புன்னு சொன்னேன் அப்படிங்கிறார். உடனே பார்வதி லபோதிபும் கத்துதா, இத்தனை நாள் நீ எங்கே போயிட்டேன், இப்போ அப்படி பேசுகிறேன் இப்படி பேசுகிறேன்னு பார்வதிக்கும் விக்ரமுக்கும் அங்கேயே வாக்குவாதம் ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கிடையில் சபரி ஜெயிச்சிட்டாருன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. உடனே உங்களுக்கு இதான் வேணும் குரூப்பிசம் அப்படி இப்படின்னு. ஃபஸ்ட்டு கனி பண்ணது குரூப்பிசம், நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். ஏன்னா முதல்ல கெமி வந்து ஒரு பாயிண்ட் ரைஸ் பண்ணப்போ அதை காதுலேயே வாங்காமல் சபரி தான் ஜெயிச்சாருன்னு கனி சொல்ல போனது குரூப்பிசம், நான் ஒத்துக்கிறேன். ஆனால் இங்கே நடந்தது குரூப்பிசம் இல்லை, பார்வதி தப்பு பண்ணாங்க, அதான் உண்மை. ரெண்டாவது தடவை தப்பு பண்ணாங்க, ஒன்றுமே பண்ண முடியாதுங்க, அது உண்மை. ஓகே, ஸோ இது நடந்தது. இதில் பார்வதி வந்து அப்பயே விக்ரம் கிட்ட கத்திட்டு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. எல்லோரும் வீட்டுக்குள்ளார போயிட்டாங்க. வீட்டுக்குள்ளார போனதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, சாண்ட்ராக்கு ஞானோதயம் வருகிறது. திடீரென்று ஒரு தேவையே இல்லாத அறிவுக்கெட்டத்தனமான ஒரு ஞானோதயம். சாரி, ஒரு முக்கியமான விஷயத்தை விட்டேன் பாருங்கள். இந்த தேர்ட் ரவுண்ட் நடந்துட்டு இருக்கும்போது தான் அந்த நம்ம ஃபஸ்ட் ப்ரோமோவில் பார்த்த தள்ளுமுள்ளு நடக்குது. பார்வதி டிஸ்குவாலிஃபைடு. ஆக்சுவலி திவ்யாவும் டிஸ்குவாலிஃபைடு. திவ்யாவும் 2 பாட்டில் பிடிச்சாங்க, டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டாங்க. ஸோ டைமர் ஓடட்டும், அவங்க 1:36 டைம் ஓடி இருந்தது, அப்பயே அனௌன்ஸ் பண்ணியிருந்திருக்கலாம் இவங்க 2 பேரும் டிஸ்குவாலிஃபைட், சபரி ஜெயிச்சிட்டாருன்னு. ஆனால் அந்த மக்களுக்கு அதுவும் தெரில. டைமர் முடியணும்னு எஃப்ஜே லூசு கத்துது.
அதை கேட்டுட்டு இவங்களும் கம்முன்னு இருந்துட்டாங்க. ஸோ பார்வதி சம்பந்தமே இல்லாமல் போய் சபரியை வம்பிழுத்துட்டு இருந்தாங்க. இவங்க கத்துறதை பார்வதி கேட்கல. சபரி வந்து ஃபஸ்ட்டு டிஃபென்ஸ் தாங்க பண்ணார். ஒரு கட்டத்தில் பார்வதி கெட்ட வார்த்தை பேசுனாங்க. அதில் டென்ஷன் ஆகி போய் தான் தள்ளி விட ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் பார்வதி வரும்போது கொஞ்சம் ஃபோர்ஸாக தான் தள்ளினார். ஏன்னா பார்வதி ஏதோ தகாத வார்த்தைகள் 2-3 யூஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு பீப் போட்டாங்க, காமிக்கலை. அந்த இடத்துல அவர் டென்ஷனாக தப்பே இல்லை. ஏற்கனவே மூணாவது கேம் விளையாண்டுட்டு இருக்காரு, தோத்துட்டாங்க. சம்மந்தம் இல்லாமல் அவரை டிஸ்ட்ராக்ட் பண்ணும்போது எனக்கு அந்த இடத்துல சபரி டென்ஷன் ஆனது தவறாகவே தெரியல. அங்கே யாருக்குமே தப்பாக தெரில. அதுக்கப்புறம் தேவையே இல்லாமல் முட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, அது தப்பு தப்புன்னு. திவ்யா சொன்னதுல எனக்கு ஒன்றும் பெருசாக உடன்பாடு இல்லை. ஏன்னா பார்வதி தான் வம்புக்கு போனாங்க. அப்போ திவ்யா வந்து தேவையில்லாமல் எதுக்கு சபரி எப்படி பொறுமையாக இருக்க முடியும்? திவ்யாவுக்கு அந்த பொறுமை இருந்ததா? போன வாரம் பார்வதி பண்ணும்போது பொறுமையாக ஹேண்டில் பண்ணியிருக்கலாமே, எதுக்கு லபோதிபோன்னு கத்துறாங்க? அவங்களுக்கு என்ன கோவம் வந்து அதே கோபம் தான் இன்றைக்கி சபரிக்கும். அவங்க பக்கத்தில் போய் இப்போ அவர் தள்ளுறாருன்னு தெரியுதுன்னா கூட பார்வதி பக்கத்தில் போகாமல் இருந்திருக்கலாமே, தள்ளி போய் நின்றுருக்கலாமே. வீம்புக்குன்னு போய் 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 அடி வாங்கிட்டு அடிச்சான் அடிச்சான்னா எனக்கு புரியவே இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்வதி மேலே தாங்க தப்பு. அவங்க குரூப்பிசம்லாம் பண்ண தான் செய்கிறாங்க கடி சபரியெல்லாம். ஆனால் இந்த விஷயத்தில் பார்வதி மேலே தான் தப்பு. ஓகே, ஸோ உள்ளே போனதுக்கப்புறமா சாண்ட்ராக்கு என்ன ஞானோதயம், சாண்ட்ராவும் பார்வதியும் பேசுகிறாங்க. பார்வதி எப்படி சொல்லுவாங்க தெரியும் இல்லையா? அவங்க முழுசாக விக்ரம் பக்கமும் விக்ரம் கூட ஒரு சண்டை நடந்தது இதுக்கு நடுவில். எனக்கு பாருங்கள் ஃப்ளோவே பார்த்து பார்த்து கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு இன்றைக்கி. இடையில வந்து இந்த மாதிரி திவ்யா தேவையில்லாமல் ஒரு ஆடியை பிடுங்கினாங்க இன்றைக்கி. எல்லாரையும் கூப்பிட்டு வச்சுட்டு இந்த மாதிரி அடிக்கக்கூடாது யாரையும். அவர் வந்து என்னதான் பார்வதி மேலே தான் 100% தவறு இருந்தாலும் சபரி திருப்பி அடிச்சிருக்கக்கூடாது. ஏன்னா வாங்கிட்டே நிற்கணும்னு என்னடா இருக்குது, எனக்கு புரியவே இல்லை. சபரி அந்த இடத்துல தோற்று போய் ஆகணுமா? எப்போ வந்து பார்வதி நான் வந்து விளையாடுற டிஸ்ட்ராக்ட் தான் பண்ணேன்னு சொன்னாங்கன்னா கேம் முடிச்சதுக்கப்புறம் சொன்னாங்க. கேம் அப்போ அவங்க டிஸ்குவாலிஃபைன்னு ஒத்துக்கவே இல்லை. அப்போ அவங்க அதே எடுத்து வச்சு அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா தேவையில்லாமல் சபரி தோத்தானே போவார். அந்த இடத்துல அவங்க அதை எதையுமே பேசாமல் உளறிட்டு கிடந்தாங்க. ஸோ இப்போ திவ்யா வந்து சொல்லும் போது சபரி எக்ஸ்பிளைன் பண்ண வராரு, எக்ஸ்பிளைன் பண்ண வரல. அதுக்குள்ள பார்வதி வந்துருச்சு எழுந்து வெளியில். அந்த இடத்துல விக்ரம் நிற்கிறாரு. பார்வதி வந்து நீ எதுக்கு, நீ என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இந்த வீட்டில் யாருக்கு வேணாலும் எங்கே வேணாலும் நிற்க உரிமை இருக்குது இல்லையா, விக்ரம் நான் பார்க்குறேன் அப்படிங்கிறாரு. சரிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. கமருதீன் சப்போர்ட் பண்ணும்போது தான் விக்ரம் சொல்கிறாரு, இருங்க அவர் அவங்க பார்வதி பண்ணதும் தப்பு தான் அப்படிங்கும்போது பார்வதி கடுப்பாயிடுச்சு. என்ன எனக்குனா மட்டும் நீ வந்துடுவேன், இத்தனை நாள் இதெல்லாம் எங்கே வச்சிருந்த அப்படிங்கும்போது இவரும் கத்த ஆரம்பிச்சிட்டாரு. ஆமாம் வருவேன் அப்படி தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி அந்த நீங்கள் ப்ரொமோவில் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நடந்தது. இவரும் ஆட அந்த அம்மா ஆட நல்லா தாங்க இருந்துச்சு. இவங்களுக்குலாம் விக்ரம் பண்ணது கரெக்டாக எனக்கு தப்பாகவே தெரில. ஏன்னா இவங்க பண்ணது ஃபவுல். தெரியாமல் கால் வச்சிட்டேன், தெரியாமல் கால் வச்சிட்டேன், நீங்கள் எல்லாரும் சேர்ந்து என்னை வெளில அனுப்பிட்டீங்கன்னு சொல்கிறது சுத்த தவறான விஷயம். அதே மாதிரி விக்ரமும் கொஞ்சம் ஓவர் போர்ட் போனார். சபரி இந்த விஷயம் சொல்லும்போது நானாக தான் நான் அப்போ இருப்பேன் அப்படின்னு அவர் சொன்னார். மேன் ஹேண்ட்லிங் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். அதெல்லாம் தப்பு. பட் அந்த இடத்துல சபரி பண்ணது தப்பு இல்லை. ஏன்னா அங்கே அப்படி தான் போகும் டாஸ்க்கு. ஆக்சுவலாக விக்ரம் வந்து சாண்ட்ரா மேட்டரில் பயங்கரமாக அஃபண்ட் ஆகிட்டாருங்க. அவர் சாண்ட்ரா மேட்டரில் அஃபண்ட் ஆகிட்டு அது சம்மந்தமே இல்லாமல் எங்கெங்கேயோ காமிச்சிக்கிட்டு இருக்காரு. அவர் அஃபண்ட் ஆனதே தப்பு. முதல்ல காலையிலேன்னு சொல்லிட்டு இருந்தாருன்னு சாண்ட்ரா சொன்னாங்க. என் ஃபேமிலி முன்னாடி எனக்கு அசிங்கமாக போயிடுச்சு.
எங்கள் அப்பா அம்மா முன்னாடி என்னை சாண்ட்ரா அள வச்சுட்டாங்க, எங்கள் அப்பா அம்மா வருத்தப்பட்டிருப்பாங்க, இப்போ உங்களை என்ன பண்ணுறேன் பாருங்கன்னு இப்போ விக்ரம் புலம்பிகிட்டு இருந்தாருன்னு சொல்லி சாண்ட்ரா சொன்னாங்க. அதெல்லாம் தப்பு தான். ஏன்னா டாஸ்க், அது டாஸ்க், சாண்ட்ரா பண்ணது டாஸ்க். அதில் இவர் உட்காந்து ஓடு ஒப்பாரி வச்சது இவருடைய தவறு. அப்படிங்கும்போது நம்ம அவர் சாண்ட்ராவை குறை சொல்கிறது நம்ம ஒத்துக்கவே முடியாது. ஸோ என்ன ஆச்சு, சாண்ட்ரா பயங்கரமாக அஃபண்ட் ஆகிட்டாங்க, விக்ரமும் அஃபண்ட் ஆகிட்டார். இதுதான் வந்து இந்த சந்திரமுகி கங்கா வடந்ததுக்கு இதுதான் காரணம்னு ஒரு லைன் இருக்கும்ல, அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. சாண்ட்ரா விக்ரமுக்கு எதிராக திரும்புறேன்னு சொல்லி அன்புகாக்கு எதிராக திரும்பி பார்வதி கூட போய் சேர்ந்ததுக்கு இதுதான் காரணம். விக்ரம்னால சாண்ட்ரா போய் பார்வதி கேங்கில் சேர்ந்துட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, சாண்ட்ரா போய் பார்வதிகிட்ட பேசும்போது பார்வதி விக்ரம குறை சொல்கிறாங்க இல்லையா, நான் தெரியாமல் கால் வச்சுட்டேன், எனக்கு ஏற்கனவே கண்ணிலேயே அடிபட்டிருக்கு, அதுக்குள்ளே வந்து விக்ரம் கத்திட்டாரு, இவங்கெல்லாம் குரூப்பிசம் பண்ணுறாங்கன்னு சாண்ட்ரா ஆமான்னு விழுந்துருச்சு. அந்த வலையில டக்குன்னு விழுந்துட்டாங்க. ஆமாம் நானும் அங்கே ஜட்ஜாக இருந்தேன், உங்களுக்கு ஒரு கண்ணே சரியில்லை, நான் தான் அங்கே கொஸ்டின் ரைஸ் பண்ணி இருந்திருக்கணும், என்ன ரைஸ் பண்ணுவீங்க, தெரியாமல் ஃபவுல் பண்ணிட்டாங்க திருப்பி விளையாட்டணும், நான் எத்தனை ரீகேம் போக முடியும், இல்லை அது ஃபவுல் இல்லைன்னு சொல்லுவீங்களா, இல்லை கண்ணு தெரியாத கண்ணில் அடிப்பட்டதை வந்து ஒரு அட்வான்டேஜாக கொடுப்பீங்களா, எதுவாக இருந்தாலும் தவறு தானே. குரூப்பிசம் அந்த இடத்துல பண்ணலை, அவங்க குரூப்பிசம் பண்ண ட்ரை பண்ணது ஃபர்ஸ்ட் ரவுண்டோட எண்டில். தேர்ட் ரவுண்டில் குரூப்பிசம்லாம் நடக்கலை. தப்பு பாவை தப்பு பண்ணாங்க, அதை சொன்னாங்க, அவ்வளோதான். ஆக்சுவலாக விக்ரம் அதை ரொம்ப கிளியராக கமருதீன் ஒரு இடத்துல எக்ஸ்பிளைன் பண்ணார். டேய் நீ தேவையில்லாமல் எடுத்துகிட்டு வராதடா, அவங்க கால் உள்ளே வச்சாங்க, அது தப்பு, நான் தப்புன்னு சொன்னேன், அவ்வளோதான். அதுக்கு மேலே அவங்க கிரியேட் பண்ணுற எல்லாமே தேவையில்லாத நான் அப்படி தான் சொல்லுவேன், யார் பண்ணாலும் சொல்லுவேன் அப்படின்ட்டு போயிட்டார். இப்போ பார்வதி சொல்ல சொல்ல சாண்ட்ரா என்னமோ பெரிய ஞானோதயம் வந்த மாதிரி, ஆமாம் ஆமாம் பார்வதி நானும் இன்றைக்கி தான் பார்த்தேன், அவங்க பண்ணுற குரூப்பிசம் இன்றைக்கி தான் பார்த்தேன், நீங்கள் அந்த குரூப்பிசம் பார்த்தேன்னு சொல்கிறது எனக்கு பிரச்சனையே இல்லைங்க, ஆனால் அது கரெக்டான இடத்துல நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா பரவாயில்ல. ஆனால் இவங்க சம்மந்தமே இல்லாமல் பார்வதி பண்ண தப்பை விக்ரம் குத்தி காட்டின இடத்த கொண்டு போய் குரூப்பிசம்ங்கிறாங்க, எனக்கு புரியலை. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க, எல்லாமே எனக்கு ஸ்கிரிப்டட் மாதிரி தாங்க இருந்துச்சு. ஏன்னா திடீர்னு ஒருத்தவங்களுக்கு இப்படிலாம் ஞானோதயம் வருமா, எனக்கு புரியவே இல்லை. பார்வதி என்ன நியாயமாக பேசிட்டாங்கன்னு சாண்ட்ரா வந்து பார்வதி கூட போய் நின்னாங்களே தெரியல. உடனே பார்வதி கபடி சேர்ந்து பாருங்க இவங்க எப்பயுமே இப்படி தான் பண்ணுறாங்க, என்னை எப்பயுமே டார்கெட் பண்ணுறாங்க குரூப் சேர்ந்து, இதே தான் இவங்க எப்பவும் போல அதே பாட்டை ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இதை வந்து சாண்ட்ரா என்ன பண்ணுறாங்க, இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் பிரஜின் காதில் போடுறாங்க. அப்புறம் அது என்ன பண்ணுது, பிரஜின் மூலமாக திவ்யா காது பிரஜின் காதில் போடுறாங்க. அதே மாதிரி திவ்யா காதிலே கொண்டு போய் போடுறாங்க. இப்போ என்ன ஆகுது, பார்வதி, கம்ருதீன், பிரஜின், திவ்யா, சாண்ட்ரா 5 பேரும் ஒரு கேங்கா. என்னடா கண்ணு மூடி திறக்கிறதுக்குள்ள கேங் ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படின்னு தான் இருந்தது. இதில் வேறு நியாயம் சொல்கிறாங்க பாருங்க சாண்ட்ரா, அவங்க குரூப்பிசம் பண்ணுறாங்கன்னா அதுக்கு எதிராக நம்மளும் ஒரு குரூப்பிசம் பண்ண வேண்டியிருக்கு, நம்மளையும் இப்படி ஆக்கிட்டாங்க அப்படின்னு நல்லவங்க மாதிரி பேசுகிறாங்க. நீங்கள் ஏன் குரூப்பிசம் பண்ணுறீங்க? உங்கள் கட்டுக்கு அந்த குரூப் தப்பு, சூப்பர். உங்கள் கட்டுக்கு பார்வதியும் தப்பாக தானே தெரிஞ்சிட்டு இருந்தாங்க நேற்று வரைக்கும். உங்கள் கட்டுக்கு விக்ரமும் தப்பாக தெரியறதுலையும் தப்பு இல்லை, எல்லாருமே உங்கள் கட்டுக்கு தப்புனா நீங்கள் தனியாக விளையாடுங்க. இது குரூப். ஐயோ சாண்ட்ரா வேஸ்ட்டுங்க, சாண்ட்ராவும் வேஸ்ட்டுங்க. நேற்றுலாம் நான் சாண்ட்ராவோட குறும்படத்தை 50 ரூபா போட்டு பார்த்து ஃபயர் விட்டுக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி பார்த்தா அந்த அம்மாவும் வேஸ்ட்டு. ஒரு குரூப்பை ஃபார்ம் பண்ணிட்டாங்க. முதல்ல வந்து கடி கேங்கை தூக்க போகிறாங்களாம். அதனால் அந்த கேங்கை தூக்கிறதுக்கு வந்து இவங்க குரூப் ஃபார்ம் பண்ணி நம்ம இவங்களை டாமினேட் பண்ணலாம், அந்த கேங்லேருந்து ஒரு ஒருத்தராக தூக்கலாம் அப்படின்னு சூப்பராக ஒரு பிளான் போடுறாங்க. இதே தான் அந்த கேங்கும் பண்ணுது, இவங்களும் அதே தான் பண்ணுறாங்க. அப்போ ரெண்டு பேருமே வில்லன் தானடா, ரெண்டு பேருமே கோமாளி தானடா, யாரா ஹீரோ, அப்படி தான் இருக்குது நம்மளுக்கு.
ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி திவாகருக்கும் சொல்லி கொடுத்து இவங்க இவங்கள போடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. இல்லை திவாகர் வந்து எஃப்ஜே கோட்டை விட்டார். ஒரு மாதிரி குரூப் ஃபார்ம் பண்ணி எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணி நாமினேஷன் கூப்பிட்றாங்க. அங்கே சாண்ட்ரா படத்தை எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. பிரஜின் தான் ஸ்ட்ராங் பிளேயர் சொல்லி அவருக்கு போய் நாமினேஷன் ஃப்ரீ பாஸை கொடுத்துட்டாங்க. விளையாண்டது இவங்க. இவங்க ஹஸ்பண்டாக பார்க்கணும், நல்லது பண்ணணும்னா வீட்டுக்குள்ளே வந்திருக்கவே கூடாது. அவரை விளையாட விட்டு வெளியில் உட்காந்து கை தட்டி இருக்க வேண்டியதானே. கூட வந்து இவங்க விளையாண்டு பாஸ் தூக்கி அவருக்கு கொடுக்குறாங்க. நல்லாவே இல்லை பார்க்குறதுக்கு. டேரக்ட் நாமினேஷன் சுபிக்ஷாவை போட்டாங்க. அது ஓகே, ஏன்னா அது அவங்களோட கேம் பிளே. சுபிக்ஷா ஸ்ட்ராங் பிளேயர்ன்றனால ஏதோ ஒரு காரணம் சொல்லி சுபிக்ஷாவை போட்டாங்க. சுபிக்ஷா போயிடுவாங்கன்னு நினச்சி போடுறாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு சுபிக்ஷா போகலாம் வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி சுபிக்ஷா ஆட்டிடியூட்லையும் பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் ஃபைன். சுபிக்ஷா போட்டாங்க. நாமினேஷன் முடியுது. ஸோ நாமினேஷனில் வந்தவங்க வந்து பார்வதி, சாண்ட்ரா, திவ்யா, திவாகர், வியானா, ரம்யா, சுபிக்ஷா, அரோரா இவங்க எல்லாரும் தான் வந்திருக்காங்க. கமருதீன் எஃப்ஜேல எஸ்கேப்பு, வினோத் எஸ்கேப்பு. வினோத் வந்து திவாகர் மட்டும் தான் போட்டார். ஸோ வினோத் எஸ்கேப் ஆகிட்டார். கெமி எஸ்கேப்பு. எனக்கு இதில் ஒரு டவுட் இருக்குது மக்களே, பார்வதிக்கு ஒரு ஓட்டு தான் விழுந்த மாதிரி எனக்கு ஒரு ஞாபகம். உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், இன்னொரு ஒரு ஓட்டு விழுந்ததா அப்படின்னு. ஏன்னா எனக்கு தெரியலை. ஒரு ஓட்டு விழுந்த கெமியோ வினோத்தோ வரல. பட் பார்வதி மட்டும் வந்திருக்காங்க போது பார்வதிக்கு இன்னொரு ஓட்டு போட்ட யாரும் நான் கவனிக்காம விட்டேன். சரியா? உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், ஓகேவா? ஸோ இது முடிஞ்சு இந்த நாமினேஷன் ப்ராசஸில் தான் வந்து சபரி வந்து பாரு பாருன்னு கூப்பிடும்போது பாவம் அந்த பிள்ளையே கண்டில்ல, இவன் வேறு பாரு பாருங்கிறான்னு வினோத் கிண்டல் பண்ணுறாரு. அதுக்கு சம்மந்தமே இல்லாமல் கமருதீன் அஃபண்டாய் சண்டைக்கு போக, இந்த இடத்துல எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. வினோத் கிட்ட உட்காந்துருந்தது வியானா, சுபிக்ஷா தள்ளி எங்கேயோ உட்காந்துருந்தாங்க. இந்த வினோத் கெட்ட வார்த்தை பேசினாருன்னு சுபிக்ஷா இதுக்கப்புறம் சண்டைக்கு போனாங்க வினோத் கிட்ட. போவோம் நம்ம. நாமினேஷன் ப்ராசஸ் முடிஞ்சது. நாமினேஷன் ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறமா சுபிக்ஷா போய் கேட்குறாங்க, என்னை எதுக்கு நாமினேட் பண்ணீங்கும் போது சாண்ட்ரா விளக்கம் கொடுக்குறாங்க. சாண்ட்ரா பிரச்சனை, நீங்கள் த்ரெட்டனிங்காக தான் பேசுனீங்க, அந்த டாஸ்க்கு ஹோட்டல் டாஸ்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது வீட்டில் கெஸ்ட் இல்லைன்னு நான் வேறு மாதிரி பண்ணியிருப்பேன்னு சொன்னீங்க, த்ரெட்டனிங்காக இருந்ததுன்னு சொல்கிறது ஓகேஷான காரணம் தான். பட் இந்த அம்மாவால் அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல. அப்புறம் கேமரா வந்து ரெஜிஸ்டர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் சாதாரணமாக தான் சொன்னேன், அவங்க என்னை தேவையில்லாம குத்திட்டாங்கன்னு ரெஜிஸ்டர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது ஒன்று போச்சு. அதுக்கப்புறம் அடுத்த பிரச்சனை, இந்த இடத்துல வியானா தான் உட்காந்து ஃபுல்லாக சுபிக்ஷாவை ஏற்றி விடுறாங்க. வினோத் இப்படி பண்ணார் அப்படி பண்ணார், நான் பார்த்தேன், நல்லாவே இல்லை, ரொம்ப அக்லியாக இருந்தது அப்படி இப்படின்னு ஏற்றி விடுறாங்க. சுபிக்ஷா எதையும் பார்க்கல. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச நாமினேஷன் ப்ராசஸில் வினோத் கிட்ட உட்காந்துருந்தது வியானா தான், சுபிக்ஷா இல்லை நான் பார்த்த வரைக்கும். வியானா ஏற்றி விட்டதை பற்றிக்கிட்டு சுபிக்ஷா போய் வினோத் கிட்ட சண்டைக்கு போகிறாங்க. நீங்கள் கெட்ட வார்த்தை பேசுங்க, நான் கேட்டேன் கேட்டேன் அப்படின்னு சண்டைக்கு போகிறாங்க. அகைன் வியானாவை கூப்பிட்டப்ப இது அப்படியே உல்ட்டாவாக நடக்குது. வியானாவை கூப்பிட்டு நீ பார்த்தியாமா கேட்டியாமா, ஆமாம்மா நானும் கேட்டேன் அப்படிங்குது வியானா. ஆக்சுவலாக கேட்டது வியானா, சுபிக்ஷா கிடையாது. இது ஒரு மாதிரி இந்த சண்டை போகுது. வினோத் நான் சொல்லவே இல்லைன்னு சாதிக்கிறாரு. இல்லை கமருதீனுக்கும் வினோத்துக்கும் சண்டை வந்துருச்சு. இப்போ வெளியில் வந்து பார்வதி கிட்ட அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, நான் சொன்ன பாரு விளையாட்டுக்கு தான் சொன்னேன், கெட்ட வார்த்தைலாம் நான் சொல்லலை அப்படிங்கும்போது கமருதீன் நம்பலை, நீ சொல்லியிருப்ப சொல்லியிருப்ப அப்படிங்கிறாங்க. ஒரு மாதிரி இவங்க ரெண்டு பேருக்கும் அது பெரிய ஃபைட்டாக போயிடுச்சு. இடையில பார்வதி வந்து அப்படி சொல்லக்கூடாது, எதுக்கு காமெடி பண்ணுற ஒருத்தவங்க உடம்பு முடியாமல் இருக்கும்போது அப்படிங்கிறாங்க. உடனே திவாகர் நடுவில் உளறிட்டு கிடந்தார் அந்த இது டைமில், இவர் இப்படி தான் நாகரிகமே தெரியாது அப்படி இப்படின்னு. வினோத் ரொம்ப சாதாரணமாக ஒரு கவுண்டர் தாங்க கொடுத்தாரு. அவர் வேணும்னே தான் இவங்க எல்லாரும் வினோத்கிட்ட வம்புக்கு போனாங்க. எனக்கு அந்த இடத்துல அப்படி தான் இருந்தது. அவர் ரொம்ப சாதாரணமாக சொன்னார். ஒரு சின்ன கிண்டல் தானே வீட்டில் எல்லாரும் இருக்கிறப்ப நான் எல்லாம் அந்த இவர் பாடப்பத்திரம் ஓடாகி பாடப்பத்திரம் ஓடாகி பார்வதி கிண்டல் படிச்சு விற்கிறப்ப அதெல்லாம் பரவாயில்லையா? எனக்கு புரியவே இல்லையே. ரொம்ப சாதாரணமாக ரொம்ப போகிற போக்குன்னு ஒரு சின்ன கவுண்டர் மாதிரி சொல்லிட்டு போகிறதா. அது பார்வதி அஃபண்ட் பண்ணணும்னு அவர் எதுவும் சொல்லலை. கமருதனே தேவையில்லாமல் தான் ஆரம்பித்தார். அதில் வேறு திவாகர் வேறு சேர்ந்துக்கிட்டு மொத்தத்தில் தேவையில்லாமல் வினோத்க்கு கமருதனுக்கு ஒரு சண்டையை மூட்டி விட்டுட்டாங்க. மக்களே, இது ஒரு நாளைக்கு ஒரு மாதிரி போகுது. ஒன்றும் கருத்தே நம்மளால் சொல்ல முடியல. 24 ஹவர்ஸ் பார்த்தாலுமே யார் நியாயமாக இருக்காங்க, யார் தப்பாக விளையாடுறாங்க எதுவுமே சொல்ல முடியல. கணியன் கேங் ஒரு பக்கம் நாமினேஷனில் நல்லா தெரியுது. கெமியை தவிர கணியன் கேங்கில் இருக்கிற எல்லாருமே பேசி வச்சுக்கிட்டு தான் சாண்ட்ராவை குத்துறாங்க, நல்லாவே தெரியுது. அதே மாதிரி இவங்களும் ஒரு கேங் ஃபார்ம் பண்ணி அவங்களும் குத்துறாங்க. அப்போ யார் இண்டிவிஜுவலாக விளையாடுவீங்க? அப்போ இது ரெண்டு குரூப்புக்கு இடையில நடக்கிற கேம். ஆக்சுவலாக 3 குரூப். சாண்ட்ரா குரூப் ஒன்று, கனி குரூப் ஒன்று, சைலண்ட்டான குரூப் ஒன்று இருக்குது. அது விக்ரம், சுப்பி அண்ட் வியானா. சைலண்ட்டாக அந்த குரூப் வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது, செய்யாமல் இல்லை. இப்போ இதுக்கு இடையில வினோத், அரோரா, அமித் தான் எனக்கு தனியாக தெரியுறாங்க இப்போதைக்கு. ஏன்னா அவங்க 3 பேரும் தான் எந்த குரூப்பில் கேங்லேயும் சேர்ற மாதிரி ஒன்றும் பெருசாக தெரியல. வினோத் அப்பப்போ கமருதீன் கூட ஃப்ரெண்ட்லியாக இருந்துக்கிறாரே ஒழிய இவங்களை மாதிரி குரூப் கேம் எல்லாம் ஒன்றும் சேர்ந்து விளையாடுற மாதிரி தெரியல. நாமினேஷனுக்கு அவங்க சொல்கிறத பண்ணுறது அந்த மாதிரிலாம் அவர் எதுவும் பண்ணுறதில்ல. அவர் இவங்க அந்த மாதிரி சேர்த்துக்கிறதும் இல்லை. அதே மாதிரி அரோரா தனிமரம் ஆயிட்டாங்க. நேற்று வரைக்கும் தோப்பாக இருந்தவங்க இன்றைக்கி தனிமரம் ஆயிட்டாங்க. அமித் அவர் பாட்டு சைலண்டாக ஒரு பக்கம் அவர் வேலையை பார்த்துட்டு இருக்காரு. மற்ற யாருமே நல்லா இல்லை, யாருமே சரியாக விளையாடல. விக்ரம் ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு. சாண்ட்ரா மேலே அவர் வைத்த குறையை தவிர எனக்கு அவர் இன்றைக்கி விளையாண்டது ஓகே தான். பார்க்கலாம். அவரும் கொஞ்சம் நல்லா எடுத்துகிட்டு போனார்னா நல்லாயிருக்கும். அட்லீஸ்ட் அவராவது இண்டிவிஜுவலாக விளையாண்டா நல்லாயிருக்கும். சுபிக்ஷாக்கும் வியானாக்கும் சும்பு தூக்காமல் பார்க்கலாங்க. எல்லாமே ஒரு மாதிரி எல்லையை மீறி போகுது, நல்லாவே இல்லை. 5 வாரம் ஆயிடுச்சு, ஒருத்தர் கூட பிடிக்கல. ஆளுக்கு ஒரு பிஆர் டீம் வச்சு ஓவோன்னு கத்திட்டு இருக்காங்களே ஒழிய உண்மையிலேயே மக்களுக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ட் இந்த சீசனில் யாருமே இல்லை. வெளியில் போய் உங்களுக்கு யாரை பிடிக்கும்னு கேட்டால் கூட யாராலும் எதுவும் சொல்ல முடியாது. அப்படி தான் போகுது. நாளைக்கு வரேன். Thank you so much.